அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆலியா கட் ட்ரெஸ்ஸோட கட்டிங் ஸ்டிச்சிங் நம்ம பார்க்கலாம். நார்மலாக நம்ம பாடியோட மெஷர்மெண்ட் நான் கட் பண்ணியிருக்கேன். Neck, shoulder and arm hole cut பண்ணியிருக்கேன். இந்த பாடி மேல் பகுதி, அதாவது யோக் பகுதியோட நீளம் வந்து 15. இந்த ட்ரெஸ்ஸோட ஃபுல் சைஸ் 50 இன்ச்சு, 15 இன்ச் மேலே அண்ட் கீழே வந்து 35 இன்ச் வச்சுருக்கேன். ஆலியா கட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் கட் பண்ணுறதுக்கு 5 இன்ச் மார்க் பண்ணி ஸ்கேலால் மார்க் பண்ணிக்கிறேன். லைன் போட்டுட்டு இப்போ நாம் இதை வெட்டிக்கலாம். மற்ற ட்ரெஸ்ஸோட இந்த ட்ரெஸ்ஸில் என்ன வித்தியாசம்னா இந்த கிராஸ் டிசைன் தான். ஃப்ரண்ட் சைடு மட்டும் நான் இந்த மாதிரி கிராஸ் டிசைன் கட் பண்ணுறேன். நெக்குக்கு வி ஷேப்பில் நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்குக்கு 6 இன்ச் வச்சு we shape cut பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரைட்டாக we shape இல்லாமல் கொஞ்சம் வளைவாக வர மாதிரி வச்சுருக்கேன். கீழே பாட்டம்க்குமே நான் அதே மாதிரி வச்சுருக்கேன். இப்போ 35 இன்ச்னா ஃப்ரண்ட் சைடு பாட்டம்க்கு கட் பண்ணும்போது மட்டும் ஒரு 5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாடியில் மேலே 5 இன்ச் மைனஸ் பண்ணிவிடுவோம். கீழே பாட்டம்க்கு 5 இன்ச் ப்ளஸ் பண்ணிவிட்டு நம்ம கிராஸாக லைன் போட்டு கட் பண்ணிக்கணும். நான் பாட்டம் கட் பண்ண வீடியோ மட்டும் எனக்கு டிலேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோ நம்ம வந்து போட்டலான்ற கான்செப்டில் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த கிராஸ் கட்டிங் மட்டும் கட் பண்ணுறது, பேக் சைடு பாட்டம் வந்து லெவலாக கரெக்டாக நம்ம கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பேக் சைடு வந்து யோக் பாட்டுக்கும் லெவலாக கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் இந்த கிராஸ் ஷேப் வரும். அதே கிராஸ் ஷேப் கீழே பாட்டமுக்கு வரும். இப்போ நான் கை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கைக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் நமக்கு மைனஸ் ஆகும். இதோட ஃபுல் நீளம் நமக்கு 21.5 இன்ச் இருக்குது. கீழே ஒரு 6 இன்ச்சு நமக்கு, இல்லைன்னா ஒரு 5.5 இன்ச் நம்ம வச்சா போதும். ஏன்னா நான் ஓப்பன் வைக்க போகிறேன் ஒரு 4 இன்ச்சில். அதுக்காக சைடில் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் போயிடும். ஸோ 5 இன்ச் எனக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குண்டான பர்சன்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லைன்னா 1 இன்ச்சு அவங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் இந்த சைடு நான் 3.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு 3 இன்ச் 2.5 இன்ச் மார்க் பண்ணுவோம். குட்டியாக பஃப் வைக்கிறதுக்காக ஒரு 2 ஃபில்ட் வைக்கிறதுக்காக ஒரு 3.5 இன்ச் இப்படி வச்சு கிராஸில் நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கீழே 5.5 இன்ச் மார்க் பண்ணதில் நான் லைன் போட்டுட்டு இது கட்டிங் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். ஸோ நமக்கு இங்கேருந்து ஒரு 6.5 இன்ச் வந்தால் போதும். இந்த சைடு தைக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச் இருந்தால் நமக்கு போதும். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த துணியுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. காட்டனில் லைட்டாக சில்வர் கலர் ஜரி இருக்குது. அண்ட் இந்த மாதிரி எல்லோ கலர் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு டிசைனு. ஆலியா கட்டு நான் நிறைய டிசைன்ஸ் துணியில் தைச்சிருக்கேன். காட்டனில் இது தைக்கிறேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த பிரிண்ட் காட்டன் துணியும். ரொம்ப அதிகமாக சுருக்கங்க நான் வைக்கிறேன். இந்த துணியோட பண்ணா எவ்வளோ இருக்கோ அதே அளவு தான் நான் கீழே பாட்டமுக்கு கட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு தைக்கும் போது காட்டுறேன். ரெண்டு சைடு தையல் அடிக்கும் போதும் ரெண்டு சைடு கரை வரும். அந்த துணியோட கரை அப்படியே ரெண்டு சைடு ஜாயின் பண்ணும்போது வரும். ஸோ ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிட்டோம். ஸோ பாட்டமும் நான் கட் பண்ணி வச்சது ஆல்ரெடி இது கட்டிங் பண்ணிட்டோம். பாடிக்கு மட்டும் நான் லைனிங் கொடுக்க போகிறேன். கொஞ்சம் எனக்கு வந்து திக்னஸ் கம்மியாக தெரியுது இந்த துணி, அதுக்காக பாடிக்கு மட்டும் நான் வந்து லைனிங் வந்து இதே கலரில் கட் பண்ணிக்க போகிறேன். கீழே பாட்டமுக்கு வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம நெக்கு வந்து தைச்சிட்டு திருப்பிக்கலாம். வேணும்னா கேன்வாஸ் கூட வைக்கலாம், இல்லைன்னா கிராஸ் பட்டி கூட நம்ம கொடுக்கலாம். நான் நெக்கு வந்து இதிலே அப்படியே வந்து தைச்சிட்டு கட்டிங் பண்ணி திருப்பிக்க போகிறேன். ரெண்டு சைட் ஷோல்டரும் நம்ம கரெக்டாக சரிசமாக வச்சுட்டு இந்த சைடு நான் பின் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சைடு நம்ம தைக்கிறோம்னா இந்த சைடு நான் பண்ணல, பின்னு அப்படி நான் தைச்சிக்கிறேன். விருப்பப்பட்ட பைப்பிங் கூட நம்ம வச்சுக்கலாம். காட்டன் துணி நல்லாமே ஸ்மூத்தாக நல்லா உட்காரும். அதனால் நான் அப்படியே வந்து இது வந்து லைனிங் துணி இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து தைச்சிக்கிறேன். லைட்டாக இப்படி கட்டிங் பண்ணிக்கலாம். பேக் சைடும் நான் இதே மாதிரி வந்து தைச்சி வச்சுருக்கேன். நெக்கு வந்து தைச்சி ரவுண்ட் ஷேப் தைச்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஷோல்டருமே இந்த மாதிரி கரெக்டாக ஷோல்டருடைய அந்த நடுவு பகுதி கரெக்டாக அந்த தையல் வர மாதிரி வச்சு ஒன் சைடு லைனிங், இன்னொரு சைடு வந்து இந்த பிரிண்ட் துணி வச்சு கரெக்டாக வச்சு ஒரு ஹாஃப் இன்ச்சில் தையல் அடிச்சிக்கலாம். இப்படி நம்ம தைக்கும் போது ஷோல்டருடைய அந்த தையல் தெரியாது, மேலேயும் உள் பகுதியில் தெரியாது. ஸோ நமக்கு வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், தையல் வந்து உள்ளே போயிருக்கும்.
இன்னொரு பகுதியிலையும் நான் அந்த மாதிரி தைச்சிட்டேன். ஷோல்டர் தைச்சதுக்கப்புறம் இப்படி நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு சரிசமமாக இப்படி வச்சுட்டு நெக்குக்கு சுற்றி ஒரு தையல் அடிச்சுக்கலாம். நம்ம ஓர தையலும் போடலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு தையல் போடுறேன். நான் இதுக்கு மேலே நான் வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ண போகிறேன். அதனால் 1/4 இன்ச்சில் சுற்றி ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக்குக்கு தையல் அடிச்சிட்டேன். நெக்கு ஃபுல்லாக இப்படி சுற்றி தைச்சிட்டு அதுக்கப்புறம் சைடில் இந்த துணி அசையாமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் அடிச்சுக்கிறேன். ஃபுல்லாக ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு தையல் இப்படி அடிச்சுக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு இப்படி தையல் அடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த we shape கிட்டே இருக்கிற அந்த லைனிங் துணி கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கை தைக்கலாம். கை கீழே மடித்து இப்படி தைச்சி வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் சைடு தைக்கிறது மட்டும் நான் வந்து இந்த மாதிரி ஆமோலுக்கு கட் பண்ணல, அதை கட் பண்ணிவிட்டு குட்டியாக பஃப் வைக்க போகிறேன் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி சைட்லேருந்தே நான் தைக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் நடுவில் எவ்வளோ சுருக்கம் வருதோ அவ்வளோ நம்ம வச்சிடலாம். இந்த சைடோட ஓரத்துலையும் கரெக்டாக இப்படி வச்சு பார்த்துட்டு இப்படி நடுவில் வரக்கூடிய அந்த துணியை ஒரு 2-3 பில்ட்டு பிடிச்சி நம்ம ஹாஃப் இன்ச்சில் ஆம்ஹோல் ஃபுல்லாக சுற்றி தைச்சிக்கலாம். 2 தையல் அடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இந்த சைடோடைய கையும் நம்ம தைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த கையுமே அதே மாதிரி தைச்சிக்கிறேன். இதே மாதிரி ஷோல்டர் கிட்ட வரக்கூடிய நடுவில் வரக்கூடிய அந்த துணியை குட்டியாக பஃப் பிடிச்சிட்டு இந்த கையும் நம்ம வந்து தைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கீழே வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து பாட்டம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் நான் பாட்டம்க்கு கட் பண்ணியிருக்கிற அந்த துணி. இந்த மாதிரி க்ராஸாக இருக்குது பாருங்கள். 5 இன்ச்சில் இந்த மாதிரி க்ராஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். எப்படி நான் வந்து ஃப்ரண்ட் சைடு மேல் பகுதிக்கு தைச்சேனோ அதே மாதிரி, சாரி கட் பண்ணேனோ அதே மாதிரி இதுலேயும் 5 இன்ச் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுருக்கங்க பிடிச்சிக்கலாம். பேக் சைட்லேயும் சுருக்கங்க பிடிக்கும். ஆனால் பேக் சைடு வந்து கிராஸ் கட்டிங் இருக்காது, லெவலாக இருக்கும். அதுலேயும் சுருக்கங்க பிடிச்சிக்கணும். இந்த சுருக்கங்க பிடிக்கும் போது நடுவில் அந்த வயிற்று பகுதிக்கிட்ட கொஞ்சம் சுருக்கங்கள் கம்மியாக வர மாதிரி பிடிங்க. ரொம்ப தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இந்த ட்ரெஸ்ஸில் அந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ அதனால் சொல்கிறேன். சைடில் வேணால் நமக்கு சுருக்கங்க வந்தால் பரவாயில்ல, நடுவில் வயிற்றுக்கிட்ட வேணாம். இன்னொன்று என்னென்னா, இந்த ஆலியா கட் டிசைன் ட்ரெஸ் எல்லாம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சூட்டபுளாக இருக்காது. இன்னும் கொஞ்சம் குண்டாக காட்டும். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு ஓகே, பரவாயில்ல நான் வந்து போடுறேன், நாங்கள் ரொம்ப இந்த பிடிக்கும், இந்த டிசைன் இந்த கட்டிங் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் போடுங்க. என்னுடைய ஒப்பீனியன் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். எனக்கும் ரொம்ப நாள் தைக்கணும்னு ஆசை, அதனால தான் நான் இது எனக்காக தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரண்ட் சைடு இப்படியே வச்சு நம்ம ரெண்டும் ஜாயின் பண்ணிக்கிறோம் ஹாஃப் இன்ச்சில். நீங்கள் ஓரத்தையல் அடிக்கிறீங்கன்னா ஒன்று ஓவர்லாக் போட்டு கூட நீங்கள் மேல் பக்கத்தில் ஓரத்தையல் போடலாம். இல்லை காட்டனாக இருக்க அவ்வளோ உள்ள பிசுறு வராதுன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கோங்க. அதில் ஓரத்தில் ஒரு ஓரத்தையல் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் நான் இதே மாதிரி குட்டி குட்டி ஃப்ரில்ஸ் பிடிச்சி ரெண்டு சைடும் தைச்சிக்கிறேன். ஏற்கனவே சொன்னது தான், ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் அந்த கிராஸ் கட்டிங் வரும், அதில் ஜாயின் பண்ணுறது. பேக் சைடில் ஈக்குவலாக இருக்கும், கிராஸ் நம்ம கட் பண்ண மாட்டோம். பேக் சைடு மேலே அந்த யோக் நம்ம கட்டிங் பண்ணும்போதும் சரி, கீழே கட்டிங் பண்ணும்போதும் சரி, பாட்டமுக்கும் ரெண்டும் சரி சமமாக இருக்கும். இப்போ நம்ம கை தைக்கலாம். கைக்கு சைடில் ஓப்பன் வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு நான் இப்போ மடித்து தைச்சிக்கிறேன். நமக்கு ஒரு 4-5 இன்ச் ஓப்பன் வச்சா போதும். 5 இன்ச் கூட அதிகம் தான், ஒரு 4 இன்ச் அந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். இந்த சைடில் தைச்சிட்டேன், இந்த சைட்லேயும் அப்படியே நான் தைச்சிக்கிறேன். இங்கேயும் நமக்கு வந்து ப்ரெஸ் பட்டன் வேணும்னா ப்ரெஸ் பட்டன் வச்சுக்கலாம். இல்லை ப்ரெஸ் பட்டனை விட எனக்கு ஹூக்கு தான் எனக்கு நல்லா இருக்கும்னா ஹூக்கு கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக தைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து அந்த ஓரத்துலேருந்து தைச்சிட்டு வரலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஓப்பன் வச்சு தைச்சிக்கோங்க. 4 இன்ச் மார்க் பண்ணி இங்கேருந்து தைச்சிக்கிறேன். ஃபுல்லாக அப்படியே 1.25 இன்ச்சில் நான் சைடு தைச்சிக்கிறேன்.
பாருங்கள், நான் கைக்குமே லைனிங் தரலை, பாட்டமுக்கும் லைனிங் தரலை. மேலே பாடிக்கு மட்டும் அந்த யோக்குக்கு மட்டும்தான் நான் லைனிங் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 1.25 இன்ச் நம்ம தைச்சிட்டே வரேன். அதுக்கப்புறம் கீழே பாட்டம் சைடு நான் தைக்கும் போது கொஞ்சம் இந்த சைடு 1/2 இன்ச் இல்லைன்னா ஒரு 3/4 இன்ச்சில் நான் தைச்சிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், சைடில் கரை வர மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு சைடும் கரை வர மாதிரி, அதாவது அந்த துணியோட ஃபுல் பண்ணாவும் நான் இந்த ட்ரெஸ்ஸோட கீழே அகலத்துக்கு அந்த கோலுக்கு கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். டபுள் ஸ்டிச்சிங் போட்டுக்கணும். இன்னொரு ஸ்டிச்சிங் அப்படியே நம்ம திருப்பிட்டு இந்த தையல் பக்கத்துலேயே இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். மேலே பாடிக்கு மட்டும் நம்ம ஒரு 3 தையல் போட்டால் நல்லது. தேவைப்படும் போது பிரித்து நம்ம போட்டுக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி மார்க் பண்ணி இந்த சைடு கையும் நான் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ட்ரெஸ் தான், ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறம் சைடு தைச்சிட்டா கீழே மட்டும் மடித்து தைக்கணும். நான் ரெண்டு சைடுடைய சைடும் கரெக்டாக ஈக்குவலாக வச்சு பார்த்துட்டு கீழே நமக்கு சரிசமமாக இருக்கா பாட்டமில் பார்த்துட்டு கீழே மடித்து தைக்கிறேன். அப்படி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டிங் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி. கீழேவுமே ஒரு 1/2 இன்ச் இல்லைன்னா ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு தான் நான் தைக்கிறேன். லேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் லேஸ் வச்சுக்கலாம். நெக்குக்குமே நீங்கள் அந்த we shape வரக்கூடிய அந்த டிசைனுக்கு வந்து லேஸ் வைக்கலாம். லேஸ் வச்சா நமக்கு சிம்பிளாக முடிஞ்சிடும். ஆனால் நான் வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் விருப்பப்பட்டேன். ஸோ அதனால் நான் இதுக்கு ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் அதை காமிக்கிறேன். ஃபுல்லாக இப்படி தைச்சி முடிச்சாச்சு பாட்டமு. அவ்வளோதாங்க, நம்ம தைச்சி முடிச்சிட்டோம் ஃபுல் ட்ரெஸ்ஸுமே. இப்போ திருப்பிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போது இதில் தான் நம்ம இந்த we shape நெக்குக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து நடுவுலையும் அந்த கிராஸுக்கும் லேஸ் வச்சு தைச்சிட்டா அந்த ஃப்ளவர் கலரையும் நம்ம வச்சு தைக்கலாம். ஆனால் நான் இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி பீட்ஸ், கோல்டன் கலர் பீட்ஸில் ஒரு லைன் ஃபஸ்ட்டு தைச்சிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஃப்ளவரோட கலரில் இருக்கிற அந்த எல்லோ கலர் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த கலரில் நான் தைக்கிறேன். கொஞ்சம் மைல்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்து இந்த கிராஸ் சைடும் நான் அப்படியே தைச்சிக்க போகிறேன். இதுலேயும் குட்டியாக அந்த ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், லைன் பை லைனாக. இதுக்கு இப்படி ஹேண்ட் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சின்ன எம்மிங் ஊசி வச்சு தான் நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லைன் தைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைன் வரைஞ்சி நமக்கு தேவையான டிசைன் நம்ம வச்சுக்கலாம். குட்டி குட்டி ஃப்ளவர்ஸாக போடலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் நடுவில் மட்டும் பிளாக் பீட்ஸ் வச்சு சைடில் வந்து லைன் லைனாக நம்ம வந்து இந்த கோல்டன் கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணலான்னு நினச்சி அந்த டிசைனில் நான் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரைட்டாக இப்படி வந்து இந்த கிராஸில் நான் அப்படியே தைச்சிடுவேன் ரெண்டு சைடும். ஸோ ப்ளைனாக இருக்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இது தைக்க ஆரம்பிக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் லேஸ் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். அது இன்னும் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போது ஆரி ஒர்க் உண்டான அந்த பீட்ஸோட வச்ச லேஸ் எல்லாம் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது. இப்போ நான் இதுக்கு டிசைனுக்கு வரைகிறேன். இந்த கார்னரில் மட்டும் ரவுண்டாக இப்படி போட்டுட்டு இதில் கோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து ஒரு 2-3 ஃப்ளவர்ஸ் நான் வைக்கிறேன். ரவுண்டாக இப்படி வரைஞ்சிட்டு இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அண்ட் நடுவுலையும் அதாவது 5 லைன் டோட்டலாக வர மாதிரி போட போகிறேன். நடுவில் வந்து இந்த பிளாக் கலர் பீட்ஸு, சென்டரில் வந்து இந்த மாதிரி இந்த லைன் லைனாக ஒரு 5 லைன் நான் இப்படி வரைஞ்சிக்கிறேன். இந்த லைனில் தான் இந்த கோல்டன் கலர் பீட்ஸு, இதோ இந்த கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு இப்போ நான் தைச்சேன் இல்லையா ஆல்ரெடி, அந்த பீட்ஸை வச்சு தைக்க போகிறேன். நடுவில் வரக்கூடிய லைனுக்கு மட்டும் ஒரு பீட்ஸ் எக்ஸ்ட்ரா வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த கோல்டன் கலர் வந்து சமுக்கி கொஞ்சம் அகலமாக இருக்கும் அந்த சம்கி. இந்த சம்கி வந்து இந்த எண்டில் அந்த லைன் போட்டிருக்கேன் அந்த கோல்டன் கலர் பீட்ஸ் தைச்சி அதோட எண்டில் இந்த சம்கி வச்சு ஃபினிஷ் பண்ண போகிறேன். இதே மாதிரி தான் ஃபுல் டிசைனும் நான் வந்து இதை வச்சு தைக்க போகிறேன். ஸோ அங்கே வரைஞ்சிட்டோம். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் நான் வரைகிறேன். இங்கே ஒன்று இங்கே ஒன்று வரும். ரவுண்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சில் ரவுண்ட் சர்க்கிள் போட்டுட்டு இந்த மாதிரி லைன் நடுவில் ஒன்று, இந்த சைடு இந்த சைடு ஒன்று, திரும்ப நடுவில் டோட்டலாக 5 லைன் வருது. இது கார்னருது. அதுக்கப்புறம் நடுவில் நம்ம வந்து ஒரு 2 இந்த ஃப்ளவர் வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கார்னரில் இங்கே ஒன்று வரும். இங்கே டோட்டலாக 4 வருது. இதுக்கும் இந்த மாதிரி லைன் ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிற அந்த லைன் போட்டு கூட அதுக்கப்புறம் மற்ற லைன் நம்ம போட்டால் நமக்கு கரெக்டாக வந்துடும்.
ஃபுல்லாக சுற்றியுமே இதே மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். இதே மாதிரி லைன்ஸ் போட்டு இங்கேயே 2 வரும். இந்த சைடு வேணால் நம்ம 3 இல்லைன்னா 4 நம்ம வச்சுக்கலாம். இந்த சைடும் நான் 3 வச்சுருக்கேன் நெக்குக்கு, அந்த வி ஷேப்புக்கு. இதே மாதிரி இந்த சைடும் நான் 3 வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம இதை தைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து கைவண்ணம் வந்து செஞ்சுப்பேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது தான் இதெல்லாம் எனக்கு செய்ய முடியும். இல்லைன்னா சில நேரத்தில் எனக்கு ரொம்ப அதிகமாக ஒர்க் இருக்கும் தைக்கிறது. அப்போது நான் வந்து இதை ஹேண்ட் ஒர்க் எல்லாம் பண்ண முடியாது. நடுவில் இருக்கிற இந்த குட்டி குட்டி பீட்ஸ் எடுத்து நான் தைச்சிக்கிறேன். ஃபுல்லாக அது ரவுண்டாக அந்த ஹாஃப் இன்ச்சில் அந்த சர்க்கிள் வரைஞ்சாலும் அது ஃபுல்லாக ஃபில் ஆகணும். அந்த அளவுக்கு இந்த பிளாக் கலர் பீட்ஸ் நான் ஃபில் பண்ணுறேன். குட்டி குட்டி பீட்ஸ் தான், சில சமயம் ஊசியில் வந்து உள்ளே நுழையாது. வேறு பீட்ஸ் மாற்றி மாற்றி தான் நான் போட்டுட்ருப்பேன். இது தைக்கிறது ஈஸி தான், ஆனால் நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக உக்காந்து இது நிதானமாக எல்லாம் ஃபினிஷ் பண்ணணும், நமக்கு நல்ல ஒரு ஒர்க்கு கிடைச்சிடும். இப்போ இந்த கோல்டன் கலர் பீட்ஸ் தைக்கணும். இது தைச்சிட்டேன். ஒரு ஒரு லைனுக்கும் 3 பீட்ஸ் கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு தைக்க போகிறேன். இது பின்னாடி ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கோல்டன் கலர் பீட்ஸ் தைக்க ஆரம்பிக்கிறேன். பாருங்கள், ஒரு 3 பீட்ஸ் வச்சு லைட்டாக 2 தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போது இந்த சம்கி வைக்கணும் இல்லை, அந்த சம்கிக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கருப்பு கலர் பீட்ஸ் 1 2 எடுத்து சம்கிக்கு மேலே அந்த பீட்ஸ் வர மாதிரி வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இது மேலேருந்து இப்படி குத்தணும்னா அந்த சம்கி கரெக்டாக நமக்கு வந்துடும். பேக் சைடில் ஒரு நாட் போட்டுக்கணும். நம்ம நாட் போட்டுட்டு நெக்ஸ்ட் லைன் நம்ம தைக்க ஆரம்பிக்கிறேன். இதுக்கும் அதே மாதிரி 3 கோல்டன் கலர் பீட்ஸ் எடுத்து பிளாக் கலர் பீட்ஸ் எடுத்து இந்த சம்கி கோல்டன் கலர் சம்கி எடுத்து இப்படி வச்சு இதுக்கும் பேக் சைடில் நாட் போட்டுக்கிறேன்.
நான் மெதுவாக தான் பண்ணேன், ரொம்ப லாங்காக வீடியோ போகணுக்காக கொஞ்சம் ஸ்பீடாக மூவ் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவை. நெக்ஸ்ட்டு வர லைன் வந்து மூணாவது லைன் வந்து நடுவில் வரும். இந்த லைனுக்கு வந்து 3 பீட்ஸ்க்கு பதிலாக 4 பீட்ஸ், அதாவது கோல்டன் கலர் பீட்ஸ் அந்த லைனுக்கு மட்டும் 4 பீட்ஸ் வச்சுட்டு நம்ம தைச்சிக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கும் நம்ம நாட் போட்டு தான் நெக்ஸ்ட் லைன் நம்ம தைக்கணும். அவ்வளோதான். இப்படியே தான் நம்ம ஃபுல் ஃப்ளவர்ஸும் அது தைக்க போகிறோம். பாருங்கள், இந்த சைடு இந்த 3 பூ நான் தைச்சிட்டேன். இந்த கார்னரில் இருக்கிறத விட்டுட்டு 3 பூ நெக்கு கிட்ட தைச்சிருக்கேன். நல்லா இருக்கு பாருங்கள் அந்த கோல்டன் கலர் ஒர்க். அதே மாதிரி இந்த சைடும் நான் தைக்கிறேன். இந்த சைடும் அதே மாதிரி கருப்பு கலர் பீட்ஸ் நடுவில் கொடுத்து ஃபுல்லாக நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சுற்றியும் நான் வந்து தைச்சி உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஃபுல்லாக நான் வரைஞ்சிட்டு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ஃப்ளவராக நான் தைச்சிக்கிட்டு வரேன். இதுதான் இதோட அவுட்லுக் பாருங்கள். ஃபுல்லாக இங்கே 3, கார்னரில் 1, நடுவில் 2, சைட்லேயும் இந்த மாதிரி 3 தைச்சிருக்கேன். அந்த ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நல்லா ஒர்க் செஞ்சு நல்லா ஃபீல் பண்ண மாதிரி நல்லா அழகாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ். கைக்கு எதுவும் பண்ணலை, நெக்கு சைடு மட்டும் அந்த டிசைனுக்கு நான் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் கைக்கும் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் தைக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சா, இதோட கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for watching.